எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் மைசூர் போண்டாங்க. Mysore Bonda அப்படின்னு சொன்னாலே மைதா மாவில் செய்கிறதாச்சு அப்படின்னு நினைப்பீங்க. இது மைதா மாவில் செய்யாமல் கோதுமை மாவை எடுத்துண்டு மைதா மாவில் செஞ்சால் எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமோ அதே மாதிரி இந்த கோதுமை மாவு வச்சுட்டு இந்த Mysore Bonda செய்ய போகிறோங்க. எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காகட்டும், மதிய வேளையில் இலையில பரிமாறத்துக்கு கூட இந்த கோதுமை மாவில் செய்யக்கூடிய Mysore Bonda செய்யலாங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதில் பர்சனலைஸ்டு வரும். அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்களும் என்னோடய வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டு எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Mysore Bonda செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா மாவு பிசையிறது ரொம்ப முக்கியங்க. சின்ன ஸ்பூனால் கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அதை கரையிறதுக்காக ஒரு ரெண்டு டீஸ்பூன் தண்ணி சேர்த்துருக்கேன். புளிச்ச தயிரோ இல்லைன்னா நார்மலாக நம்ம உரவிட்ட தயிர் ஒரு கப்பு எடுத்துட்டோம்னா அதே அளவில் நம்ம மாவு எடுத்துக்கணும். ஒரு முக்கால் டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் சர்க்கரை, இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதாவது பெருங்காயத்தூள், தயிர், உப்பு, சர்க்கரை இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எந்த கப்பில் நம்ம தயிர் அளந்தோமோ அந்த கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. Mysore Bonda அப்படின்னாலே மைதா மாவில் தான் எல்லோரும் செய்வாங்க. நான் இன்றைக்கி கோதுமை மாவுலேயே செஞ்சு காமிக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு எடுத்துக்கலாங்க. நல்லா மேலே மொறுமொறுப்பாக இருக்கும். ரெண்டு கப்பு கோதுமை மாவுனா ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு. இப்போ நம்ம தயிர் அளந்த கப்புலேயே அரை அரை கப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி இந்த தயிர் கூட கோதுமை மாவை நல்லா ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு கணக்கு தெரியும் நம்ம எவ்வளோ தண்ணி சேர்க்கணும் அப்படின்னு. முதல்ல நான் அரை கப்பு தண்ணி சேர்க்குறேன். தயிர் எடுத்த கப்லேயே நிறைய தயிர் ஒட்டின்னு இருந்தது, அதனால் அதுலேயே தண்ணி விட்டுருக்கேன். பார்த்தா உங்களுக்கு மோர் மாதிரி இருக்கும். இன்னொரு அரை கப்பு, மொத்தம் நான் ஒரு கப்பு தண்ணி ஒரு கப்பு தயிர் சேர்த்துருக்கேங்க. இதுக்கப்புறம் நம்ம தேவையாக இருந்தால் ரொம்ப கொஞ்சமாக பார்த்து பார்த்து சேர்க்கணும். இந்த மாதிரி இப்படி அஞ்சு விரலால் இப்படி குவிச்சு குவிச்சு நம்ம பிசைகிறப்ப கட்டி தட்டாமல் இருக்கும். இன்னும் பாருங்கள், அடுத்த அரை கப்பு எடுத்திருக்கேன். அதில் கால் கப்பு, ஒன்றே கால் கப்பு தண்ணி ரொம்ப கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம்லாம் நீங்கள் போட்டுட்டிங்கன்னா திரும்பவும் நம்ம மாவு சேர்க்குற மாதிரி இருக்கும். இந்த பாருங்களேன், நான் எப்படி பிசைகிறேன் பாருங்கள். இதே மாதிரி பிசைஞ்சிங்கன்னா அந்த எலாஸ்டிக் தன்மை நல்லா உங்களுக்கு கொடுக்கும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி எடுத்து போடுறப்ப அப்படி அலை அலையாக வரணுங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி பெசரி வச்சுட்டு ஒரு மூணு மணி நேரத்துலேருந்து நாலு மணி நேரம் வரைக்கும் நம்ம இதை அப்படியே ஊற விடணும். இப்போ நான் கையால் இந்த மாவு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். எடுத்தோம்னா சின்ன சின்னதாக போண்டா மாதிரி நமக்கு வேணுங்க. இப்படி ஓரங்கள்லேருந்து எடுத்து இப்படி போட்டிங்கன்னா அப்படி கரெக்டாக உங்களுக்கு சின்ன சின்னதாக போண்டா மாதிரி வேணும். இப்போ இந்த மாவு பிசைஞ்சது ரொம்ப கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி போண்டா மாதிரி வராமல் கொஞ்சம் இலகலாக இருக்குது அப்படின்னா தாராளமாக ஒன்றுலேருந்து ரெண்டு டீஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்து திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுடலாங்க.
இந்த கலந்து வச்ச மாவு நாலு மணி நேரம் கழித்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்களை அடுத்து சேர்க்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டீஸ்பூனுக்கும் கம்மி இல்லாமல் நம்ம ஜீரகம் சேர்க்கணும். ஜீரக வாசனை ரொம்ப நல்லா இருக்கணும். ஒரு மூணு பச்சை மிளகாய் பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் பல் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கொத்தமல்லி கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். எப்போதுமே இந்த மாதிரி mysore bonda செய்கிறப்ப அதை நீங்கள் மைதா மாவோ கோதுமை மாவோ எது எடுத்தாலும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண அந்த மாவில் அவ்வளவுமே நீங்கள் போண்டாவாக போட போகிறீங்கன்னா இதில் டேரெக்டாக நம்ம பேக்கிங் சோடா சேர்த்துடலாம். இப்போ எனக்கு கொஞ்சம் மாவு அதிகமாக தெரியுது, இவ்வளோ போண்டாவும் நமக்கு செலவழியாது. இன்னொன்று இது சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் மாவை எடுத்து வச்சுட்டு இதிலே நான் ரவை அரிசி மாவு கலந்து ரவா தோசையாக போட்டுவிடுவேன். ஆல்ரெடி கோதுமை மாவுலேயே ரவா தோசை எப்படி செய்யலாங்கிற வீடியோ போட்டிருக்கேன், லிங்க் உங்களுக்கு தரேன். இப்போ எடுத்து வச்ச இந்த மாவில் ஒரு ரெண்டு பிஞ்சு பேக்கிங் சோடா, ஒரு டீஸ்பூன்லேயே பாதி கொஞ்சமாக தண்ணி, அதிக அளவு தண்ணி விட்டுட்டால் ரொம்ப நீத்து போன மாதிரி ஆகிடும். இந்த பேக்கிங் சோடா போட்டதுக்கப்புறம் ஆயில் நான் எப்போதுமே கொஞ்சமாக தாங்க வச்சுருப்பேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் பொரித்து எடுத்துப்பேன். ஏன்னா அதிக அளவு நம்ம எண்ணெயை சுட வச்சுட்டு அதுக்கு திரும்பவும் யூஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. ஆயில் சூடானோடனே சிம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். கையை தண்ணியில் தோச்சுன்னுட்டு மாவை பாத்திரத்து ஓரத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்படி கிள்ளி கிள்ளி போடணுங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்ட உடனே உங்களுக்கு நல்லா குண்டு குண்டாக குலாப் ஜாமுன் மாதிரி ரவுண்டாக உங்களுக்கு பொரிய ஆரம்பிக்கும். எண்ணெய்க்கு தகுந்த அளவுக்கு சின்ன சின்னதாக இந்த மாதிரி போண்டா போட்டுட்டு எண்ணெய்க்கு தகுந்த அளவுக்கு இந்த போண்டா போட்டு முடித்த உடனே அடுப்பை உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கரண்டியால் அந்த எண்ணெயை அப்படியே அலட்டி விடணுங்க. குலாப் ஜாமுன் செய்கிறப்ப அது ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும் இல்லையா, அது உடனே இன்னொரு பக்கம் திரும்பாது. அப்போ கரண்டியால் கைவிடாமல் நம்ம பரட்டி விட்டுட்டே இருந்தால் தான் அது ஒன்று போல் எல்லா பக்கமும் ஒரே நிறம் கிடைக்கும். அதே மாதிரி தான் இந்த மைசூர் போண்டாவும் நம்ம ஒன்று போல் நிறம் வரணும் அப்படின்னா கண்டினியூஸாக கரண்டியால் இந்த மாதிரி பரட்டி விட்டுட்டே இருங்க. அந்த மாதிரி செஞ்சுட்டே இருக்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நிறம் ஒன்று போல் அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வருங்க. வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். அவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். எடுத்து நம்ம ஓப்பன் பண்ணுறப்பே அந்த தயிருடைய வாசனை, ஜீரகத்துடைய வாசனை பிரமாதமாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் எடுத்தால் தான் இது ஓரளவுக்கு நல்லா ஒரு ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் கிறிஸ்பியாக இருக்கும். ஏன்னா பொதுவாகவே இந்த mysore bonda அப்படிங்கிறது சூடாக சாப்பிட்டா தாங்க ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அடுத்த ஈடு இந்த மாதிரி போடுறேன் பாருங்கள். எண்ணெய் நல்லா காய்ச்சலில் இருக்குது. ஏன்னா முதல் முறை போடுறப்ப தான் நம்ம நல்லா காய்ச்சல் வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் கண்டினியூஸாக அந்த எண்ணெய் சூடாக இருக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி அடுத்த ஈடு இந்த மாதிரி போண்டா போடுறப்ப சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு போட்டு முடிச்சுட்டு திரும்பவும் நம்ம அடுத்தது மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கணும். இதே போல் இருக்கிற மாவெல்லாம் எண்ணெய்க்கு தகுந்த அளவுக்கு ரெண்டு முறையோ மூணு முறையோ பொரிச்சு எடுக்கலாங்க. இப்போ ரெண்டாவது முறையும் நான் பொரிச்சு எடுத்துட்டேன். எண்ணெய் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப அப்சர்வ் பண்ணாமல் ரொம்ப நல்லா வந்திருக்குங்க. இனிமேல் mysore bonda செய்யணும் அப்படின்னாலே மைதா மாவே தேவையில்லைங்க. கோதுமை மாவிலேயே நல்ல ஒரு கிறிஸ்பியான இந்த Mysore Bonda செய்யலாம். நாங்கள் இதை பார்த்திங்கன்னா கன்னடத்தில் கோலி baji அப்படின்னு சொல்லுவோம். கோலி அப்படின்னா ரவுண்டாக குண்டாக இருக்கிறது, baji அப்படிங்கிறது நார்மலாக நம்ம baji சொல்கிறோம் இல்லையா, அதனால் golibaji அப்படிம்போம். இதுக்கு சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி இருந்தாலே போருங்க. இப்போ ஒரு போண்டாவை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். மேலே அப்படியே நல்லா மொறுமொறுப்பாகவும் உள்ளுக்குள்ளே அவ்வளோ சாஃப்டாகவும் நிறைய ஹோல்ஸ் வந்திருக்குங்க. அப்போ தான் இந்த போண்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு ஒரு போண்டாவும் நீங்கள் எடுத்து சாப்பிட்றப்ப அந்த ஜீரக வாசனை, தயிருடைய வாசனை நீங்கள் நல்லா ஃபீல் பண்ணுவீங்க. இந்த வீடியோ பார்த்த உடனே கோதுமை மாவை எடுத்துகிட்டு இந்த மாதிரி Mysore Bonda செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you viewers.